Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு எபிசோடு தான் ப்ரோமோவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது வீட்டில் எல்லாருக்குமே இன்னும் பத்திரிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பரபரப்பான கல்யாண வேலை போய்கிட்டு இருக்கு. அப்போது நம்ம ரேவதிக்கு திடீர்னு ஒரு ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, கார்த்திக்கோட அம்மாவுக்கு க பத்திரிக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கார்த்திக்கோட அம்மாவை ரெண்டு மூணு வாட்டி பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக பத்திரிக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி அந்த இடத்துல டிரைவரோட அம்மாவுக்கு பத்திரிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இவர் உடனே கார்த்திக் ஷாக் ஆயிடுறாரு. வேண்டாம், அவன் கல்யாணத்துக்கு வந்தால் ப்ராப்ளம் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் ரேவதி விடுறதா இல்லை, கண்டிப்பாக அவங்க அம்மாவுக்கு பத்திரிக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாமுண்டீஸ்வரியும் கண்டிப்பாக அவங்க அம்மாவுக்கு பத்திரிக்கை கொடுத்து அவங்கள க மேரேஜுக்கு இன்வைட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அவங்க என்னத்தை உள்நோக்கமாக பேசுகிறாங்கன்னா, கார்த்திக்கோட பேக்ரவுண்ட் எப்படி என்ன ஏதுன்னு விசாரிக்கணும், நம்ம கார்த்திக்கு ரேவதிக்கு மாப்பிள்ளையாக ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக்கோட அம்மாவை சாமுண்டீஸ்வரி பார்த்தாங்களா இல்லையா, கோயிலுக்கு போனாங்களா பார்த்தாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம முழு எபிசோடு பார்த்து.